ஒரு காலத்தில் மூடுபனியால் சூழப்பட்ட மலைகளின் நடுவே மிக அமைதியான ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் எப்போதும் மன அமைதியில்லாத ஒரு இளம் மனிதன் வாழ்ந்து வந்தான். பல புத்தகங்களை வாசித்தான், பல அறிவுரைகளை கேட்டான். ஆனால் அவனது மனம் எப்போதும் அமைதியில்லாமல் இருந்தது. அமைதி அவனுக்கு எப்போதும் தொலைவிலேயே இருப்பதைப் போல அவனுக்குத் தோன்றியது. ஒரு நாள் ஆற்றங்கரையில் தனியாக வாழும் ஒரு ஞானமிக்க ஜென் குருவைப் பற்றி அவன் கேள்விப்பட்டான். அந்த குரு மிகக் குறைவாகவே பேசுவார். ஆனால் அவரை சந்தித்தவர்கள் மனம் மாறிய மனிதர்களாக திரும்புவார்கள் என்று சொன்னார்கள். அமைதியை தேடி அந்த இளைஞன் குருவை சந்திக்க பயணம் தொடங்கினான். பல மணி நேர பயணத்துக்குப் பிறகு அவன் குருவின் எளிய குடிசையை அடைந்தான். ஜென் குரு மௌனமாக அவனை வரவேற்றார். உட்காரச் சைகை செய்தார். எந்த கேள்வியும் இல்லை, எந்த வார்த்தையும் இல்லை. அந்த குரு அவர்களுக்கு நடுவே ஒரு சிறிய கிண்ணத்தை வைத்தார். மெதுவாக தேநீரை ஊற்றத் தொடங்கினார். கிண்ணம் நிரம்பியது. ஆனால் தேநீர் நிற்கவில்லை. அது வழிந்து மேசையில் சிந்தி தரையில் சொட்டியது. அதை பார்த்த இளைஞன் அதிர்ச்சியடைந்தான். இறுதியாக அவன் பொறுமை இழந்து, குருவே, நிறுத்துங்கள், கிண்ணம் நிரம்பிவிட்டது, இதற்கு மேலே ஊற்ற முடியாது என்று கூச்சலிட்டான். ஜென்குரு தேநீர் ஊற்றுவதை நிறுத்திவிட்டு மென்மையாக புன்னகைத்தார். நீ இந்த கிண்ணத்தைப் போன்றவன் என்று அமைதியாகச் சொன்னார். உன் மனம் ஏற்கனவே நிரம்பியுள்ளது. கருத்துக்கள், பயங்கள், வருத்தங்கள், எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைந்திருக்கின்றன. இளைஞன் சிறிது சலிப்புடன், ஆனால் குருவே, நான் ஞானம் கற்கத்தானே வந்தேன் என்று கேட்டான். குரு மெதுவாக தலை அசைத்தார். நிரம்பிய மனதில் ஞானம் பெற முடியாது என்றார். பின்னர் அவர் கிண்ணத்தை எடுத்துக்கொண்டு முழுமையாக காலி செய்து மீண்டும் மேசையில் வைத்தார். காலியான கிண்ணம்தான் புதிய தேநீரை ஏற்கும், அமைதியான மனம்தான் உண்மையை ஏற்கும் என்று சொன்னார். அந்த இளைஞன் மௌனமாக அமர்ந்தான். முதல் முறையாக அவன் அருகே ஓடும் ஆற்றின் சத்தத்தை கேட்டான். அவனது முகத்தை தொட்ட காற்றை உணர்ந்தான். அவனது மூச்சின் உயர்வு தாழ்வையும் கவனித்தான். அந்த அமைதியான தருணத்தில் அவனுக்கு புரிந்தது. அவனுக்கு மேலும் பதில்கள் தேவையில்லை. அவனுக்கு இடம் தேவைப்பட்டது. இளைஞன் குருவை ஆழமாக வணங்கி மௌனமாக அங்கிருந்து சென்றான். சுற்றியுள்ள உலகம் மாறவில்லை. மரங்கள் அதே போலவே இருந்தன. ஆறும் தொடர்ந்து ஓடியது. ஆனால் அவனது மனம் மிக இலகுவாக உணர்ந்தது. அந்த நாளிலிருந்து எப்போதெல்லாம் அவனது மனம் கனமாக உணர்ந்ததோ அவன் அந்த கிண்ணத்தை நினைத்தான் மற்றும் அதை காலி செய்ய கற்றுக்கொண்டான். ஜென் செய்தி: அமைதி என்பது வாழ்க்கையில் மேலும் சேர்ப்பதில் அல்ல, தேவையற்றவற்றை விட்டுவிடுவதிலிருந்து வருகிறது.